எப்போதுமே தமிழகத்தின் மீதும் தமிழக அரசின் மீதும் ஒரு வன் ஒரு பெரிய வன்மம் கொண்ட ஒரு நபர் தான் dharmendra pradhan. dharmendra pradhan மட்டும் கிடையாது, டோட்டல் பிஜேபிக்கு அது உண்டு. அன்டெமோக்ராட்டிக் என்றும் அன்சிவிலைஸ்ட் என்றும் தமிழக மக்களை பார்த்து, தமிழக மக்கள் வாக்களித்து தான் எம்பிக்களை அனுப்பியிருக்கிறாங்க. நீங்க வந்து நாகரிகமற்றவர்கள் அப்படின்னா ஒரு கால் நான் மேடை போட்டு அட அறிவு கெட்ட தர்மேந்திர பிரதானே, மானங்கெட்ட மடையனே, கொஞ்சம் கூட இப்படி அறிவு இல்லாம உளறியடா வாடா போடா அப்படின்னு ஒரு கால் நம்ம பேசியிருந்தா நம்மள அன்சிவிலைஸ்ன்னு சொல்லலாம். மாறாக நாமோ இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய கல்வி அமைச்சர் dharmendra pradhan அப்படின்னு கண்ணியத்தோட பேசும்போதே தெரியும் இவர் என்னன்னா, இவர் வந்து ஆந்த்ரோபாலஜியில எம்ஏ படிச்சிருக்காரு dharmendra pradhan. மனித இயல் துறையில மாஸ்டர்ஸ் படிச்ச ஒரு பெரிய தலைவர் இவர். உண்மையிலேயே dharmendra pradhan ஏன் இப்படி தமிழ்நாட்டை பத்தி பேசும்போது சமீபத்தில் கூட சொன்னாரு, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கு நிதி என்று சொன்னார். உங்களுக்கு வந்து நிதி வேணும் அப்படின்னு சொன்னா தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கு நிதி என்று தமிழ்நாட்டை மட்டும் மையப்படுத்தி தமிழ்நாட்டை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி பேசிய மனிதர் dharmendra pradhan. சரி, அப்படி இந்த தர்மேந்திர பிரதானுக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை? பிஜேபியில் இருக்கிற dharmendra pradhan என்கின்ற ஒன்றிய எஜுகேஷன் மினிஸ்டருக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர் அடிப்படையில் ஒடிசாவை சார்ந்தவர், ஒடிசால இருந்து வர்றவர். சமீபத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒடிசால தேர்தல் நடந்த போது, சட்டமன்ற தேர்தல் நடந்த போது ஒரு பிரச்சாரம் ஒண்ணு பண்ணா, தமிழ்நாட்டு மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும், எப்படி தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் எதிரானவர்கள் பாஜகவினர் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த dharmendra pradhan தான் வந்து பிரச்சாரத்துடைய ஹெட்டாக மேனிபெஸ்டோவை ஒடிசாவில் நடந்த தேர்தலினுடைய அறிக்கையை முடிவு செய்யக்கூடிய தலைமை பொறுப்பை dharmendra pradhan ஏற்றிருந்தார் அந்த ஸ்டேட்டுக்கு. அப்ப இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, வி கே பாண்டியன் அப்படின்னு ஒரு தமிழ்நாட்டுக்காரர் அங்க இருந்தார், பட்நாயக்கு கீழே இருந்தார். அவரை டார்கெட் பண்றேன் அப்படின்னு சொல்லி முதன் முதலாக ஒரு தமிழ்நாட்டுக்காரனுக்கு எதிராக இந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று நரேந்திர மோடிக்கு சொல்லிக் கொடுத்ததே இந்த dharmendra pradhan தான். ஏன்னா dharmendra pradhan தான் அது ஹெட்டு. ஆரம்பம் முதலே தமிழ் மக்களின் மீது வஞ்சம் கொண்ட ஒரு மனிதன் தான் dharmendra pradhan. ஒடிசாவை விட சிறந்து விளங்கி இருக்கிறோம். இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களை விட நாம் இன்றைக்கு முன்னோடி மாநிலமாக திகழ்ந்திருக்கிறோம்.
இந்தியாவே வியந்து பார்க்கும் காமராஜர் போன்ற பெரும் தலைவர்களை இந்த நாட்டிற்கு தந்திருக்கிறோம். அதனால் தான் இந்த மண்ணின் மீது பெரும் வன்மம் கொண்டவர்களாக இந்த தமிழக பாஜகவினர் இருக்கிறார்கள். அவர்களை பின்தொடரும் இந்த dharmendra pradhan போன்ற ஒன்றிய அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். போன பாராளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடி பேசியது, பூரி ஜெகநாதர் கோயில் பக்கத்துல ஒரு அந்த கோயில்ல வந்து ஒரு பெரிய அது என்ன இது குவியல் இருக்குது, பொற்குவியல் இருக்குது. அந்த குவியலுடைய சாவியை அந்த குவியலுடைய சாவியை தமிழ்நாட்டுக்காரர்கள் திருடி விட்டு சென்று விட்டார்கள் என்று நரேந்திர மோடியை பேச வைத்தது இதே dharmendra pradhan. தமிழ்நாட்டுக்காரர்களை பார்த்து கோயிலுடைய சாவியை திருடி கொண்டு சென்ற திருடர்கள் என்று பேச வைத்தவன் dharmendra pradhan. அதனால் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை பார்த்து அன்சிவிலைஸ்ட், அன்டெமோக்ராட்டிக் என்று சொல்கிறார். நீங்கள் நாகரிகமற்றவர்கள், தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் நாகரிகமற்றவர்கள் என்று சொல்ல சொல்ல தமிழ்நாட்டு மக்களை பார்த்து நீங்கள் நாகரிகமற்றவர்கள். உங்களுக்கு எல்லாம் ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன், அண்ணாமலைக்கு இதை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு குத்துது அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுக்கு எதிர்த்து ஒரு பாட்டை வெளியிடுகிறார், ஒரு பாடலை வெளியிடுகிறார். இன்றைக்கு இதே அண்ணாமலையை பார்த்து சொல்கிறேன், ஏதாவது ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்திவிட மாட்டோமா என்று நினைக்கும் எச் ராஜாக்களை பார்த்து சொல்கிறேன், dharmendra pradhan பார்த்து சொல்கிறேன், யாரை பார்த்தால் அன்சிவிலைஸ்ட் அன்டெமோக்ராட்டிக் என்று சொல்கிறீர்கள்? யாரை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என்று சொல்கிறீர்கள்? யாரை பார்த்து நீங்கள் ஜனநாயகமற்றவர்கள் என்று சொல்கிறீர்கள்? நியூ இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஒரு அறிக்கை வந்தது. நியூ இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஒரு அறிக்கை வந்தது. அதிலே இந்தியாவிலேயே அறுபத்தி ஏழு சதவீதம் பேர், இந்தியாவிலேயே அதிகம் கோயிலுக்கு செல்லக்கூடிய மக்களை பெற்ற இந்துக்களை பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிகம் கோயிலுக்கு செல்லக்கூடிய இந்து மக்களை பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. அறுபத்தி ஏழு ஏழு சதவீதம் பேர். sixty-seven percent of Tamil Nadu Hindus are regularly temple going, but still with but still they are okay with their Muslim neighbors who are regularly beef eaters. அறுபத்தி ஏழு சதவீத இந்துக்கள் தொடர்ந்து கோயிலுக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்கள் இஸ்லாமியர்களோடும் கிறிஸ்தவர்களோடும் ஒன்றிணைந்து சமத்துவமாக வாழக்கூடிய சிவிலைஸ்ட் மக்களை கொண்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்பதை dharmendra pradhan போன்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எங்களை பார்த்தா சொல்கிறாய் அன்சிவிலைஸ்ட் என்று. இந்த ஒட்டுமொத்த இந்தியாவையே தன்னுடைய பாதங்களால் ஒன்றிணைக்க வேண்டும் என்று தலைவர் ராகுல் காந்தி நினைத்த போது அவர் முதன்மையாக தேர்ந்தெடுத்த மாநிலம் தமிழ்நாடு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். dharmendra pradhan பார்த்து சொல்கிறேன், நரேந்திர மோடிக்கு எங்க போச்சு புத்தி? அவன் தான் ஒரு அறிவு கெட்டவன்னா, அவன் ஒரு அன்சிவிலைஸ்ட் அன்டெமோக்ராட்டிக் மனிதன் என்று சொன்னால், அவன் நாகரிகமற்றவன், அவன் ஜனநாயகமற்றவன் என்று சொன்னால், ஒரு பிரதமருக்கு அறிவு வேண்டாம்? ஒரு பிரதமருக்கு அறிவு வேண்டாம்? ஒரு பிரதமர் பேசுகிறார், உங்களுடைய சாவி, ஜெகநாதர் கோயிலுடைய சாவியை தமிழ்நாட்டு மக்கள் திருடிவிட்டு சென்று விட்டார்கள் என்று ஒரு பிரதமர் பேசுகிறார். dharmendra pradhan சொல்வதை கேட்டுக்கொண்டு சமீபத்தில் பாராளுமன்ற தேர்தலின் போது நரேந்திர மோடி நம்மளை பார்த்து திருடங்கிறான். நரேந்திர மோடி நம்மளை பார்த்து திருடர்கள் என்று சொல்கிறார். ரத்னா பந்தருடைய சாவியை திருடி கொண்டு சென்றவர்கள் தமிழர்கள். இதை நரேந்திர மோடிக்கு எழுதி கொடுத்து பேச வைத்தது இதே dharmendra pradhan.
வி கே பாண்டியன் ஊழல்வாதி, பட்நாயக் கூட சேர்ந்திருந்த ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், அவன் சரியில்லை என்றால் அவரை தாக்குவது வேற. உங்களுக்கு எல்லாம் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், தமிழ்நாட்டு மக்களின் மீது dharmendra pradhan என்கின்ற இந்த ஒன்றிய அமைச்சருக்கு இருக்கக்கூடிய வன்மம், வெறுப்பு, கோபம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், நம்ம தமிழ்நாட்டு மக்கள்லாம் எப்படி சாப்பாடு சாப்பிடுவோம்? நம்ம நம்முடைய பழக்க வழக்கம் என்னது? நீங்க வேற ஸ்டேட்டுக்கு போனீங்கன்னு வைங்க, நம்ம உதாரணம் மகாராஷ்டிரா போனீங்கன்னா கூட காலையில டிஃபன் பண்ணணும்னா இவ்வளோண்டு ஒரு குடுவை மாதிரி கொடுத்து அதுல போய் இதெல்லாம் போட்டு கொடுப்பான், இந்த சேவு மாதிரிலாம் போட்டு கொடுப்பான். ஆனா நம்முடைய கலாச்சாரத்தின்படி நாம ஒரு விருந்து வச்சா என்ன விரிச்சு சாப்பிடுவோம்? நம்ம கலாச்சாரத்தின்படி, தமிழ் கலாச்சாரத்தின்படி என்ன வைப்போம்? இலை விரிப்போம் இல்லையா? ஒடிசாவில் தேர்தல் பிரச்சாரம் நடக்கிறது இதே dharmendra pradhan உடைய தலைமையிலே. அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் வி கே பாண்டியனை இழிவுபடுத்துவதாக நினைத்துக் கொண்டு தமிழக மக்களை இழிவுபடுத்திய ஒரு செயல். பிரச்சாரம் பண்றது ஒரு வீடியோ பண்றான். அந்த வீடியோல ஒரு ஒரு தமிழ்நாட்டுக்காரன் உட்கார்ந்து இலையை விரிக்கிறான். இலையை விரிச்சு சாப்பாடு போடுறான். சாப்பாடு போட்டு அதுல சாம்பாரை ஊத்துறான், ரசத்தை ஊத்துறான். அது அப்படியே விரிஞ்சு ஓடுது, அப்படியே கீழே விரிஞ்சு ஓடுது. அதை எடுத்து நக்குறான் ஒருத்தன் தமிழ்நாட்டுக்காரன், அதை நக்குறான். இப்படி நக்குறவனுக்கா உங்க ஓட்டு என்று கேட்கிறான். எங்க? ஒடிசால. இதற்கு காரணம் dharmendra pradhan, இதற்கு காரணம் பாஜக. இவர்களுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டுதான் இன்றைக்கு இந்த அண்ணாமலை போன்றவர்கள், எச் ராஜா போன்றவர்கள், தமிழிசை போன்றவர்கள் தமிழை, தமிழ் மண்ணை, தமிழ் கலாச்சாரத்தை இழிவுபடுத்தக்கூடிய, அசிங்கப்படுத்தக்கூடிய தமிழின துரோகிகளை இன்றைக்கு வளர்த்து விடக்கூடிய கட்சி தான் பாஜக. அப்படித்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை பார்த்து அன்சிவிலைஸ்ட், அன்டெமோக்ராட்டிக் என்று பேசக்கூடிய நெஞ்சுரத்தை தெம்பை இவர்களுக்கு யார் கொடுத்தது? இந்த தமிழக மக்கள் கொந்தளிக்க வேண்டும். தமிழ்நாடே இதற்கான எதிரொலியை வரக்கூடிய இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கொடுக்கும். இவர்களுக்கான தண்டனையாக அது அமையும் என்பதை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு எங்கிருந்து வந்துச்சு அவ்வளவு பெரிய தைரியம்? நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய இல்லை என்றால் உங்களுக்கு நிதி கிடையாது. மீண்டும் மீண்டும் dharmendra pradhan அதுக்கு தான் பேசுறார். நீங்கள் அரசியல் செய்கிறீர்கள். யார் அரசியல் செய்கிறார்? இந்த தமிழ்நாடு இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே முன்னோடியாக திகழ்கிறது. இந்த தமிழ் மக்கள் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே முன்னுதாரணமாக திகழ்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வந்தா இன்னைக்கு இவ்வளவு சிரமப்படக்கூடிய மக்கள், கஷ்டப்படக்கூடிய மக்கள் கல்வியில் முன்னால் நிற்கிறோம். நேஷனல் எஜுகேஷன் வந்தா, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வந்தா கம்பார்ட்மெண்டலைசேஷன் ஆஃப் எஜுகேஷன், நாலு பொது தேர்வு. இது வரைக்கும் நம்ம எப்ப பப்ளிக் எக்ஸாம் எழுதுவோம்? பத்தாவதுல எழுதுவோம் பப்ளிக் எக்ஸாம். நிறைய பேர் நீங்க எவ்வளவு படிச்சிருக்கீங்கன்னு கேட்டா குறைஞ்சது பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டா குறைஞ்சது பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் மூணாவதுல, அஞ்சாவதுல, எட்டாவதுல, பத்தாவதுல கம்பார்ட்மெண்டலைசேஷனா பிரிச்சு அவர்களுக்கு பப்ளிக் எக்ஸாம கொடுத்து இடைநிறுத்தலை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கேவலமான கல்விக் கொள்கை தான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. அதை எதிர்த்து கேட்கும் தமிழகத்தை பார்த்து அன்சிவிலைஸ்ட், அன்டெமோக்ராட்டிக் என்று சொல்கிறான் dharmendra pradhan.
ஒரு பயஸ் டிஸ்கிரிமினேட்டரி ஆர்டிகல் நைன்டீன் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னுக்கு எதிராக இருக்கக்கூடியதுதான் பிஎம்சி திட்டம். உங்களுக்கு எல்லாம் பிஎம்சி திட்டம் என்றால் என்ன என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்னைக்கு சொல்றாங்கல்ல, பிஎம்சி திட்டத்தை ஏத்துக்க மாட்டேங்கிறான், பிஎம்சி திட்டத்தை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அறுபது சதவீத நிதியை ஒன்றிய அரசு கொடுக்கும், நாற்பது சதவீத நிதியை மாநில அரசு கொடுக்கும். பிஎம்சி திட்டத்தின் கீழ் ஒரு ஸ்கூல் வந்துருச்சுன்னா, ஒரு ஸ்கூலு பிஎம்சி திட்டத்தின் கீழ் வந்துருச்சுன்னா அப்படி கொடுப்பாங்க. அது நல்லா தானே இருக்கு, இதை ஏத்துக்கலாம்ல, எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, இது நல்லா தானே இருக்கு, ஏத்துக்கலாம்ல. விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்கூல்ல அறுபது சதவீத எழுபது சதவீத அட்டண்டன்ஸ் இருக்கணும், அங்க இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாம் ப்ராப்பரா டேக் போட்டிருக்கணும், அந்த ஸ்கூல்ல நல்ல பாஸ் ரேஷியோ இருக்கணும். இப்படிலாம் ஒரு ஸ்கூல் நல்லா இயங்குச்சுன்னா அந்த ஸ்கூலுக்கு நேரா இவங்க போய் இந்த ஸ்கூலை நாங்க ஒன்றிய அரசு பிஎம்சி திட்டத்தில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இயங்குற ஒரு ஸ்கூலை போய் பிஎம்சி திட்டத்தில் இவங்க எடுத்துக்கிட்டு அதுக்கு இவங்க அறுபது சதவீதம் நிதி கொடுப்பாங்க. ஒரு ஒன்றிய அரசினுடைய பொறுப்பு என்ன? அண்டர் பிரிவிலேஜ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலை எடுத்து அதை வளர்த்திருக்க வேண்டிய கடமை உங்களது. ஆனால் சிறந்து இயங்கக்கூடிய ஒரு ஸ்கூலை எடுத்து அந்த ஸ்கூலுக்கு நீங்க ஸ்டிக்கர் ஒட்டி அதை நீங்க பிஎம்சி திட்டத்தில் அறிவிப்பீர்கள் என்று சொன்னால், நல்லா படிக்கிற ஸ்கூலு நல்லா படிக்காத ஸ்கூல் என்று இருவாறாக பிரிப்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பத்தொன்பதுக்கும் பிரிவு இருபத்தி ஒன்பதுக்கும் எதிரானது. அதற்காக எதிர்க்கிறது தமிழ்நாடு. அதற்காக நியூ எஜுகேஷன் பாலிசி எதிர்க்கிறோம், இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி எதிர்க்கிறோம். கம்பார்ட்மெண்டலைசேஷன் ஆஃப் எஜுகேஷனுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறதுனால இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி எதிர்க்கிறோம். அதே மாதிரி அண்டர் கிராஜுவேட் டிப்ளமா கோர்ஸை நாலு வருஷமா பிரிச்சு, ஏற்கனவே நம்ம ஆளு ஒழுங்கா படிக்கிறது கிடையாது. இதுல டிகிரி படிக்கணும் அப்படின்னு சொன்னா நாலு வருஷமா அதை ஆக்கி ஃபர்ஸ்ட் இயர்லயே ஒருத்தர் நின்னுட்டான் அப்படின்னா, நாலு வருஷம் கோர்ஸ் ஃபர்ஸ்ட் இயர்லயே ஒருத்தர் நின்னுட்டான் அப்படின்னா அவனுக்கு டிப்ளமா டிப்ளமா சர்டிபிகேட். நாலு வருஷம் படிக்கல. இப்ப நீங்க எல்லாம் நம்மளாம் படிக்கிறோம், மூணு வருஷம் டிகிரி படிக்கிறோம். ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் நின்னுட்டா யாருக்கா டிகிரி கிடைக்குமா? யாருக்கா டிகிரி கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ இவங்களுடைய ஐடியா என்னவா, ஃபர்ஸ்ட் இயர்ல ஒருத்தர் நின்னுட்டானா அவனுக்கு டிப்ளமா கொடுப்பாங்களா? செகண்ட் இயர்ல ஒருத்தர் நின்னுட்டான் அப்படின்னா அவனுக்கு டிகிரி கொடுப்பாங்களா? தேர்ட் இயர் ஃபோர்த் இயர் அவன் நிக்க நிக்க அவனுக்கு கொடுப்பாங்களா? அப்ப இது எதை ஊக்குவிக்கும்? நம்ம காலேஜ் படிக்கலாம், நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயர்ல நின்றுடலாம். நின்னுட்டா அப்போ உனக்கு சர்டிபிகேட், செகண்ட் இயர்ல நின்னா அப்போ உனக்கு சர்டிபிகேட், தேர்ட் இயர்ல நின்னா அப்போ உனக்கு சர்டிபிகேட். இப்படி டிராப் அவுட்ஸை என்கரேஜ் பண்ற ஒரு கேவலமான எஜுகேஷன் பாலிசியை இந்தியாவின் முதன்மை மாநிலமாக திகழக்கூடிய தமிழ்நாடு எதிர்க்கிறது, தமிழக மக்கள் எதிர்க்கிறார்கள். இதை எதிர்ப்பதனால் உங்களுக்கு நிதி இல்லை என்று dharmendra pradhan இந்த தமிழக மக்களை மிரட்டுகிறார், இந்த தமிழக மண்ணை வஞ்சிக்கிறார்கள். அதற்கு ஆதரவாக இந்த எச் ராஜா போன்றவர்கள், இந்த அண்ணாமலை போன்றவர்கள் இந்த தமிழ் மண்ணிலே தமிழருக்கு விரோதமாக செயல்பட்டு, ஒண்ணு ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள் ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. திமுக காரங்க நடத்துற ஸ்கூல்ல எல்லாம் ஹிந்தி இருக்குது, எல்லாரும் நடத்துற ஸ்கூல்லயும் ஹிந்தி இருக்குது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. இது எவ்வளவு இலகுவான கொஸ்டின் அப்படின்னா, நாங்கள் ஹிந்தியை எதிர்க்கவில்லை. அதை ஆப்ஷனலா படிக்க நினைக்கிறவங்களுக்கு நாங்களே ஸ்கூல் நடத்துறோம்னு அர்த்தம். அவ்வளவுதான் இதுக்கு உதாரணம். இந்தியை எதிர்க்கல, ஹிந்தி மேல வன்மம் இல்லை. அதை ஆப்ஷனலா படிக்க நினைக்கிற யார் வேண்டுமானாலும் வேற ஸ்கூல்ல போய் படிச்சுக்கலாம் என்கின்ற ஒரு வாய்ப்பை தமிழ்நாடு தருகிறது. தமிழ்நாடு எல்லா வகையிலும் முன்னணி மாநிலமாக திகழ்கிறது. தங்களுடைய மத உரிமைகளை தமிழ்நாடு விட்டுக் கொடுத்ததில்லை. தங்களுடைய அடிப்படை உரிமைகளை தமிழ்நாடு விட்டுக் கொடுத்ததில்லை. தங்களுடைய கட்டமைப்பை தமிழ்நாடு விட்டுக் கொடுத்ததில்லை. இந்தியாவே விழித்திருவதற்கு முன்பாக டீலிமிட்டேஷனுக்கு அகைன்ஸ்டாக இன்றைக்கு தமிழக முதல்வர் தான் முதன்மையாக பேசினார். இந்த தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற எத்தனை திட்டங்களை ஒன்றிய அரசு கொண்டு வந்தாலும், குறிப்பாக பாசிச பாஜக அரசு கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய முன்னணி மாநிலமாக தமிழகம் இருக்கும். அதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையின் தலைமையிலே எப்போதும் உறுதியாக இருக்கும். அதிலே முன்னோடி மாநிலமாக நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் ஷிப்பிங் ஜே டெல்லிபாபு அவர்களுடைய தலைமையிலே இது பல கூட்டங்களில் இது ஒன்றாக இன்றைக்கு நான் கலந்து கொள்கிறேன். அந்த வகையிலே வரலாற்று சிறப்பு மிக்க உடனடியாக தன்னுடைய எதிர்ப்பை பதிய வைக்கும் ஒரு மாவட்ட தலைவராக நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் இருப்பது இந்த மாவட்டத்துக்கு பெருமையாக கருதுகிறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி, என்றைக்கும் தமிழ்நாடு இந்திய ஒன்றிய பாஜக அரசை கவிழ்ப்பதில் எதிர்ப்பதில் நிற்கும். குறிப்பாக எப்படி தலைவர் ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரையை நிகழ்த்தும் பொழுது அதற்கு முதன்மையாக தமிழகத்தை தேர்ந்தெடுத்தாரோ, அப்படியே வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இந்த பாசிச அரசுக்கு பாடம் புகட்டும் முதன்மை மாநிலமாக தமிழகத்திலே காங்கிரஸ் கட்சி இருக்கும். ஆட்சி மாற்றத்திற்கான முதல் மணியை தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சி அமைக்கும். தலைவர் ராகுல் காந்தியை பிரதமராக ஆக்காமல் ஒருபோதும் தமிழக காங்கிரஸ் ஓயாது என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.